ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ வந்து நம்ம பார்க்க போகிறோம்னா, லீவுக்கு இப்போ நான் ஊருக்கு வந்திருக்கிறேன். இப்போ வந்து அம்மா வீட்டில் தான் வந்து இருக்கிறேன். இன்றைக்கி காலையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா அம்மா வந்து அவங்களோட ரூமில் இருக்கிற பீரோ தான் வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆல்மோஸ்ட் வந்து முடிஞ்சிச்சு. இது நைட் எடுத்த வீடியோ. அம்மா க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கும்போது நான் வந்து அவங்க ஷெல்ஃபில் இருக்கிறது சும்மா அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த ட்ரே வந்து பார்த்திங்கன்னா ஒயரில் வந்து பின்னது, ட்ரே டைப்பில் வந்து அம்மா பின்னிருப்பாங்க. இது வந்து டியூப் வச்சு வந்து பின்னிருப்பாங்க. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த மாடல். அம்மாட்ட வந்து இதை மாரி எனக்கும் ஒன்று வந்து பின்னி கொடுங்கம்மான்னு வந்து சொல்லியிருக்கிறேன். டைம் கிடைக்கும் போது பின்னி தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அம்மாவுக்கு வந்து வீட்டில் வந்து பொழுது போகலன்னு அதுமாரி ஒயர் கூட தாங்க ஏதாவது வந்து பின்னிட்டுருப்பாங்க. யூடியூப்பை பார்த்து தான் வந்து பண்ணுவாங்க. எனக்கு நிறைய வந்து பின்னி கொடுத்துருக்குறாங்க. இந்தமாதிரி இந்த பேனா இந்தமாரி ஐட்டம்லாம் வைக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, பார்க்கவே நல்லா இருந்தது. எனக்கு இதேமாதிரி டியூப் வச்சு தான் வேணும்னு சொல்லி அம்மாட்ட வந்து கேட்டுட்டு இதை வந்து சும்மா அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். அம்மா எப்போதுமே அவங்களோட ரூமை வந்து நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. ஷெல்ஃபும் சரிங்க. நாங்கள் வந்தால் தான் வந்து அப்படியே வந்து கலைச்சி போட்டுடுவோம். வர்றதுக்கு முன்னாடி வரைக்குமே நல்லாயிருக்கும். நாங்கள் வந்துட்டு போனதுக்கப்புறம் திருப்பி அவங்க வந்து சரி பண்ணி வைப்பாங்க. பசங்களும் சும்மானு இருக்க மாட்டாங்க, அதனால தான் எடுத்து கலைச்சி வச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. இந்த ட்ரேலாம் நான் வர்றதுக்கு முன்னாடி சூப்பராக வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. அது இதையும் எடுக்கிறேங்கிற பேரில் ஃபுல்லாக வந்து கலைச்சி போட்டு வச்சுருக்குறாங்க பசங்க. எனக்கு இந்த ட்ரே டைப் ஒயர் கூட வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இது வந்து ஒயர் கூட பின்னும் போது மீறுற ஒயரை வச்சே வந்து பின்னிருக்கிறாங்க. கலர்ஃபுல்லாக இருந்தது பார்க்க. எனக்கு அதோட இதுதான் ரொம்ப பிடிச்சிருக்குது. பேனா வைக்கிற மாரி எனக்கு வேணும்னு சொல்லி வந்து நான் கேட்டிருக்கிறேன் அம்மா கிட்டே. நெக்ஸ்ட் டைம் வரும்போது எப்படி பின்னி வச்சுருவாங்க. கூட பின்னுறதுக்கு மட்டும்தான் எனக்கு கற்றுக்கணும்னு வந்து தோணலை. இருந்தாலும் இதெல்லாம் கற்று வச்சிட்டோம்னா இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு சின்ன ஒரு வருமானத்தை தரக்கூடிய ஒரு கைத்தொழில் தாங்க இது. அம்மா ஒயர் கூட நிறைய வந்து பின்னிருக்கிறாங்க. ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் வைக்கிற மாரி நிறைய மாடலில் வந்து பின்னிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பூஜை கூடையில் வந்து தாமரை டிசைனில் நிறைய மாடல் வந்து பின்னிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா லஞ்ச் கூடை, அப்புறம் பெரிய பெரிய கூடைலாம் நம்ம வந்து மார்க்கெட்டுக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி, அதுக்கப்புறம் இந்தமாரி பேனாலாம் வைக்கிற மாதிரி இது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பசங்களுக்கு விளையாடுறதுக்கு பேட்டு, பாலு, குருவி, கிளுகிளுப்பு இதெல்லாம் வந்து செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. இது வரைக்கும் அம்மா வந்து எங்களுக்காக மட்டும் தான் வந்து பின்னி கொடுத்துருக்காங்க. வெளியில் சேல்ஸ் பண்ணுறதுக்குலாம் பின்னதில்லை. அவங்களுக்கு வந்து முடியல ரொம்ப. முடிஞ்சால் கூட அதுமாரி நிறைய பின்னி கூட சேல்ஸ் கூட வந்து பண்ணலாம். அது ஒரு வருமானத்தை தரக்கூடியது தான். இதெல்லாம் நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு வந்தோம்னா ரொம்ப வருஷத்துக்கு இருக்குங்க. இதெல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து வீணாக போகாது. அம்மா வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட பீரோவை தான் வந்து துணியெல்லாம் அடுக்கி வச்சிட்டு இருந்தாங்க. நான் அவங்ககிட்ட பேசிக்கிட்டே தான் இது சும்மா லைட்டாக வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். என்ன கண்டென்ட் போடுறதுனே வந்து தெரியல. சரி சும்மா இதையாவது எடுத்து போடலாமே அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தான் இதை வந்து வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். வந்து அது வந்து பார்த்திங்கன்னா அம்மாவோட டேப்லெட் பாக்ஸு எடுத்துகிட்டு இருக்கும்போதே அம்மா வந்து பார்த்திங்கன்னா இந்த சாரீ வந்து காமிச்சாங்க. இந்த சாரீக்கு உள்ளே இருக்கிற ப்ளவுஸ் வந்து மேட்சாக இருக்கல, வேறு ஏதாவது எடுக்கணுமான்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. அம்மாவும் நிறைய சாரீஸ் வந்து வச்சுருப்பாங்க. நிறைய சிஸ்டர் வந்து அம்மா எப்படி இருக்காங்க, அம்மா கொஞ்சம் டல்லாக இருக்காங்க, அம்மா பார்த்துக்கோங்கெல்லாம் வந்து சொல்லியிருந்தீங்க. அம்மா வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து சுகர் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது, கம்மியாக மாட்டேங்குது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த டேப்லெட்லாம் இல்லைன்னா அவங்க இல்லைன்னே தான் வந்து சொல்லலாம். அம்மா ரெண்டு வேளைக்குமே வந்து இன்சுலின் வந்து போடுறாங்க. அப்புறம் சுகருக்கு டேப்லெட்டு, பிபி, அப்புறம் ஹார்ட்டுக்கெலாம் வந்து டேப்லெட் எடுத்துகிட்ருக்காங்க. இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஜிஹெச் ஹாஸ்பிட்டல் போய் தான் டேரெக்டாக ம டேப்லெட் வாங்கிட்டு வரணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வீடு தேடி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அம்மாவுக்கு வந்து ஜிஹெச் டேப்லெட் வந்து ஒத்துக்குது அப்படிங்கிறனால தான் அம்மா வந்து அங்கே வாங்கிட்டுருக்குறாங்க.
ப்ரைவேட்டில் எதுக்கு வேஸ்ட்டாக அதிக காசு வந்து செலவு பண்ணணும்னு சொல்லிட்டு தான் வந்து ஜிஹெச்பி டேப்லெட் வந்து போட்டுட்ருக்காங்க. நல்லா தான் இருக்குது. சுகர் வந்து ஒரு இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு மேலே வந்து இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு வந்து நரம்பு ஃபுல்லாக வந்து பாதிச்சிச்சு. அந்த நரம்புக்கும் வந்து இப்போ டேப்லெட் எடுத்துகிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் சத்துக்கு தைராய்டுக்குன்னு சொல்லிட்டு நிறைய டேப்லெட் வந்து எடுக்கிறாங்க. ஒரு நாளைக்கு வந்து பத்துலேருந்து பதினஞ்சு, நான் கம்மியாக தான் சொல்கிறேன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரியல. அந்தளவுக்கு டேப்லெட் வந்து போடுறாங்க. இந்த டேப்லெட்லாம் போடலன்னா அவங்க வந்து கண்டிப்பாக உயிரோடவே இருக்க முடியாது. அந்தளவுக்கு அவங்களோட உடம்பு கண்டிஷன் வந்து இருக்குது. இது இந்த டேப்லெட் வந்து நிப்பாட்டக்கூடாதுன்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடிலாம் மந்த்லி ஒன்ஸ் போய் வந்து செக்கப் பண்ணிவிட்டு அங்கே ஜிஹெச்லேயே டேப்லெட் வாங்கிட்டு வந்துடுவாங்க. இப்போ வந்து ஃபோன் பண்ணாலே வந்து வீடு தேடி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இந்த பாக்ஸ் வந்து அவங்க கொடுத்த பாக்ஸ் தான், அதில் தான் எல்லாமே வந்து வச்சுருக்குறாங்க. இவ்வளோ டேப்லெட் வந்து இத்தனை வருஷமாக சாப்பிட்டுட்டு வந்துட்டுருக்குறாங்க. அதனால் நிறைய பிரச்சனைகளும் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் உடம்புல வந்துட்டு தான் இருக்குது. அதுக்கெல்லாம் டேப்லெட் போட்டால் சரி வராதுன்ட்டு அதெல்லாம் அந்த அம்மா கண்டுக்கிறதே இல்லை. இதில் மட்டும் இல்லாமல் இப்போ இந்த பாக்ஸ்லேயும் வந்து இவ்வளோ டேப்லெட் வச்சுருக்காங்க. இது சுகர் டேப்லெட்டுன்னு வந்து நினைக்கிறேன். ஏன் வந்து இவ்வளோ வச்சுருக்காங்கன்னு வந்து தெரியல. ஒரு மாதம் வந்து கரெக்டாக போடுறாங்களா இல்லை விட்டு விட்டு போடுறாங்களான்னு வந்து தெரியல. இவ்வளோ டேப்லெட் அதுலேயும் இருக்குது. எல்லாமே டேட் பார்த்துட்டு போடுமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அந்த ரெட் கலர் பாக்ஸ்குள்ளே எதுக்கு அந்த கவரிங் செயின் வச்சுருக்காங்க தெரில, அது உள்ளே போட்டு வச்சுருக்குறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அம்மா வீட்டில் வந்து பாத்ரூமுக்கு வந்து இந்த ஃபெனாயில் மாரி தான் இருக்குது. இது பார்த்திங்கன்னா இந்த லிக்விட் தான் யூஸ் பண்ணுறாங்க. இது நல்ல வாசனையாக இருக்குதுங்க. இது அந்த நெஃப்தலின் பால்ஸ் நான் பாச்சுருண்டேன்னு சொல்லுவேன் இல்லைங்களா, அந்த அதோட வாசனை வந்து அடிக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ஸ்மெல். இது நான் இதுமாரி தான் இனிமேல் வந்து வாங்கணும்னு நினச்சிட்ருக்கேன். இந்த லிக்விடு நான் இங்கே சூப்பர் மார்க்கெட்டில் வந்து பார்த்த மாதிரி எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. இருந்தாலும் நெக்ஸ்ட் டைம் போகும்போது கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துட்டு இது இருந்தால் கண்டிப்பாக இது வாங்கணும் தான் நினச்சிட்ருக்கேன். நல்ல ஒரு வாசனையாக இருக்குங்க. எனக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குது. எனக்கு இந்த பெட்ரோல் டீசல் அதுக்கப்புறம் இந்த கெரசின் ஸ்மெல்லுக்கெல்லாம் நான் ரொம்ப ரொம்ப அடிக்ட்டுங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த வாசனை. அதுக்கப்புறம் எனக்கு இந்த ஸ்மெல் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. இது கண்டிப்பாக வந்து சூப்பர் மார்க்கெட் போகும்போது இந்த லிக்விட் இருந்தால் வாங்கணும்னு நினச்சிட்ருக்கேன். அம்மா வந்து இது டைரெக்டாக தான் தண்ணியில் கலக்காமல் பாத்ரூமில் அங்கங்கே லைட்டாக வந்து இது தெளித்து விடுறாங்க, நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக. இது வந்து தண்ணியில் கலந்துட்டு தான் வந்து யூஸ் பண்ணணுமாங்கிறது வந்து தெரியல. இந்த லிக்விட் யாராவது யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அந்த பாட்டில் உள்ளே வந்து ஒரு மூடி இருக்குது, அது இன்னும் ஓப்பன் பண்ணல. இருந்தாலும் கீழே ஷெல்ஃபில் பசங்களுக்கு கைக்கு எட்டுற மாரி தான் வச்சுருந்தாங்க. நான் அதை மேலே தூக்கி வச்சுட்டு ஒரு சேஃப்டிக்காக தான், ஏன்னா பசங்க வேறு எதனா நினச்சிட்டு வாயில் வச்சிடக்கூடாது இல்லைங்களா, அதனால் மேலே தூக்கி வச்சுட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக நாங்கள் திருச்சிக்கு ஒரு மேரேஜுக்கு வந்திருந்தோம் இல்லைங்களா, அங்கே அண்ணன் கூட எல்லாம் ஷாப்பிங் போயிருந்தோம். அங்கே வந்து அண்ணி வா அண்ணி பொண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா லஞ்ச் பாக்ஸ் வந்து வாங்கியிருந்தாங்க. நான் அப்போ அதை என்ன வாங்கினாங்கன்னு சரியாக கவனிக்கல. இப்போ தான் வந்து நான் பார்க்குறேன். அது நல்லா இருந்தது, க்யூட்டாக நல்லா சில்வரில் பாக்ஸ் தான். மேலே லிட்டு மட்டும் வந்து பிளாஸ்டிக்கில் வந்து இருக்குது. நல்லா ஏர் டைட்டாக தான் வந்து இருந்தது. அந்த கவரில் வந்து ரெண்டு பாக்ஸ் வந்து இருக்குது. இதோட ரேட் எவ்வளோன்னு வந்து தெரியல. அப்புறம் அந்த கார்னரில் வந்து ரெண்டு கூடை அப்புறம் பக்கெட்லாம், அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜமுக்காலம் இருக்கு இல்லைங்களா, அந்த ஜமுக்காலம் ரொம்ப பழசாயிடுச்சுன்னு சொல்லிட்டு அக்கா வந்து அதை மேட்டை ஆக்கி கொடுத்துட்டாங்க. சைடில் வந்து சுற்றிலும் பார்த்திங்கன்னா பிளாக் கலர் கிளாத் வச்சு நல்லா தைச்சி கொடுத்துருந்தாங்க. இது நல்லா மொத்தமாக இருக்கும், ரெண்டு மூணு கிளாத்தை வச்சு தான் வந்து தைச்சிருக்கிறாங்க.
அது அம்மா வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு மேட்டை யூஸ் பண்ணாமல் ஷெல்ஃபில் போட்டு விட்டுருக்குறாங்க. அதுக்கப்புறம் இந்த கூடை வந்து நம்ம வீட்லேயே வந்து பார்த்துருப்பீங்க, ரெண்டு வச்சுருக்கிற ட்ரே டைப்பு. இது வந்து மல்லிகை மொட்டு கூடை அம்மா வந்து பின்னிருந்தாங்க. அதுக்குள்ளே இது வந்து இருந்தது. இது வந்து டேப் கூடைங்க. அம்மா வந்து பின்னுவாங்க, நல்லா சூப்பராக பின்னுவாங்க. ஆல்ரெடி ஒன்று பின்னி வச்சுருக்கிறாங்க. அதுக்கு வந்து மூடியாக தான் இதை நான் வந்து பின்னிட்டுருக்கிறேன்னு வந்து சொன்னாங்க. அப்படியே பாதியிலே நிற்கிது. அந்த டேப் கூடையும் வந்து ரொம்ப அழகாக வந்து பின்னிருந்தாங்க. நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்தது. எனக்கு அந்த கூடையை பார்த்துமே டக்குன்னு இந்த முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாம்புலாம் அடைச்சி வைப்பாங்க தெரியுங்களா, அடைச்சி வச்சு மேலே மூடி வைப்பாங்களா, அந்த மாதிரி கூடை மாரி தான் எனக்கு வந்து தோணுச்சு பார்த்ததுமே. அதுதான் அந்த கார்னரில் வச்சுருக்காங்க, தான் எடுத்துகிட்டு இருந்தேன். இல்லை இந்த ஒயர் கூடை பின்னதுக்கப்புறமா மீதி மீந்திருக்கிற கூடையை வச்சு இது வந்து பின்னிருக்கிறாங்க. இதுக்கு தான் வந்து மேலே வந்து மூடுறதுக்கு தான் அது வந்து பின்னிட்டு இருக்கிறாங்க. இது ஏதாவது ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸாக வந்து யூஸ் பண்ணலாம். எங்கள் அம்மாவோட பொழுதுபோக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒன்று டிவி பார்ப்பாங்க, அப்படி இல்லைன்னா டைம் கிடைக்கும்போது இதுமாரி வந்து கூடைகள் வந்து பின்னுவாங்க. எதனாவது கிழிஞ்சது போனது வந்ததெல்லாம் பசங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் வந்து தச்சிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு பெருசாக ஒன்றும் வேலை வந்து இருக்காது. மற்ற வேலைகள் எல்லாமே அண்ணியே வந்து பார்த்துப்பாங்க. மற்ற இந்த சின்ன சின்ன வேலைகள் ஏதாவது வந்து பெருக்கி தள்ளுறது அந்த மாதிரி வேலைகள்லாம் ஏதாவது வந்து பண்ணுவாங்க. அதுக்கு மேலெல்லாம் அவங்களால எதுவும் வந்து பண்ண முடியல. மற்ற வேலைகள் எல்லாமே அண்ணியே வந்து பார்த்துப்பாங்க. மற்றபடி மேல் ஷெல்ஃப்லாம் அவங்க பின்னி வச்சுருக்கிற கூட தான் இருந்தது. மற்றபடி நான் எதுவும் வந்து அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கலை. இப்போ அம்மா வந்து பார்த்திங்கன்னா காலையில் இந்த அவங்க பீரோவை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. நைட் ஆகிடுச்சு. அப்பப்போ ரெஸ்ட் எடுத்து எடுத்து தான் இதை அந்த வேலையை வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஒரேடியாக உட்காந்து அவங்களால வந்து பண்ண முடியல. இப்போ தான் வந்து ஓரளவு எல்லாமே முடித்தாங்க. இப்போ எடுத்து போட்டாங்களா அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கர்ச்சிஃபு எல்லாம் வந்து அக்கா வந்து தைச்சி கொடுத்து அனுப்பிச்சேன். இந்த ப்ளவுஸ் பீட்டு சுடிதார் பீட்டுலாம் வந்து தைச்சி தைக்கும் போது மீறும் இல்லைங்களா கிளாத்து, அதில் இதுமாரி வந்து பசங்களுக்கு வந்து கர்ச்சிஃப் வந்து தைச்சி கொடுப்பேன். இது வந்து இந்த கலர் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. சாதனா கேட்டதுனால இதை வந்து சாதனாட்ட வந்து கொடுத்துட்டாங்க. ஆனால் இன்னும் கொஞ்சம் பாலிஸ்டர் மாரி இருக்குது, தண்ணி இழுக்குமா என்னங்கிறது தெரியல. அக்கா வந்து டைலர் ஷாப் வச்சுருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இந்தமாரி நிறைய கிளாத் வந்து தைச்சது போக ஓரத்தில் மீறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஏதாவது ஒன்று அதில் வந்து தைச்சி கொடுத்துருவாங்க. முன்னாடி காமிச்சது கொஞ்சம் பாலிஸ்டர் மாதிரி இருந்தது. இப்போ காமிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் காட்டனாக இருந்தது. அம்மாவுக்கு காட்டனாக தான் வேணும்னாங்க. அப்புறம் இதை வந்து அம்மா எடுத்துக்கிட்டாங்க. மற்ற அந்த ரெண்டு கலரையும் வந்து சாதனா எடுத்துக்கிட்டா. இது வந்து ப்ளவுஸ் பிட்டு தான் மீந்ததில் வந்து தைச்சிருக்கிறேன். அக்கா எதுவுமே வந்து மேக்ஸிமம் வந்து வேஸ்ட் பண்ண மாட்டேன். இதுமாரி தான் ஏதாவது வந்து பண்ணி பண்ணிகிட்ருப்பேன். அம்மா வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் அவங்க பீரோவை வந்து அவங்க சாரீஸ் எல்லாமே வந்து அடுக்கி வச்சுட்டாங்க. அம்மாட்டி வந்து பார்த்திங்கன்னா சாரீஸ் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். நிறைய சாரீஸ்க்கு வந்து ப்ளவுஸ்லாம் வந்து பழசாயிடுச்சு, புதுசு வாங்கணும், அது இல்லாமல் இன்ஸ்கர்ட்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் வந்தேன்னா என்னை வாங்கிட்டு வந்து தர சொல்லுவாங்க. அப்படி நான் இல்லைன்னா அன்னைக்கிட்ட வந்து சொல்லிவிடுவாங்க, அவங்க வாங்கி வந்து கொடுத்துருவாங்க. இல்லை இந்த பீரோவை வந்து அவங்க அடுக்கி வைக்கும் போது அந்த அவங்க வச்சுருக்கிற பட்டு சாரி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சாதனாவும் என் அண்ணன் பொண்ணும் ரெண்டு பேரும் வந்து சேர்ந்துட்டு இது எனக்கு அது உனக்குன்னு சொல்லிட்டு ஒரு வழி பண்ணிட்டாங்களா அம்மாவை. இப்போவே வந்து பார்த்திங்கன்னா பாட்டியோட சாரீலாம் வந்து பங்கு பிரிச்சுக்கிட்டாங்க. பாட்டி போனதுக்கப்புறம் இது எனக்கு உனக்குன்னு சொல்லிட்டு காலையிலேருந்து ஒரே ரகலை தான் நட்டுக்கு அம்மா வந்து சொல்லிட்டு அவ்வளோ சந்தோஷப்பட்டுட்டு இருந்தாங்க. வெளியில் கட்டிட்டு போகிற சாரீஸ் எல்லாமே வந்து பீரோவில் இருக்கும். டெய்லி வேறு சாரீஸ் எல்லாமே வந்து ஷெல்ஃபில் வந்து வச்சுருப்பாங்க. ஃபுல்லாக எதுவுமே அம்மா வந்து க்ளீன் பண்ணுறது ஆர்கனைஸ் பண்ணுறதெல்லாம் வீடியோ எடுக்கல. சும்மா அப்படியே லைட்டாக அம்மா கிட்டே பேசிட்டு வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். இன்றைக்கி இந்த வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.